ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையில பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னா, நான் யார் நீ யார் அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் தாகம் கொண்டவர் தண்ணீரை தேடி ஓடுகின்றார், மோகம் கொண்டவர் காதலரை நாடி கூடுகின்றார். அதுபோல் கோபம் கொண்டவனும் குரோத குணம் கொண்டவனும் கொடூர கொலைகளையும் பல கொடுமைகளையும் புரிகின்றான். இவ்வாறு ஒரு மனிதன் எப்போதுமே ஒரே நிலையில் ஒரே மாதிரியாக இருக்கின்றானா என்று பார்த்தால், அன்பு இருக்கும்போது அன்னையாக அரவணைக்கும் மனிதன் ஆசை பெருகும்போது அசுரகுணம் கொண்டு ஆடுகின்றான். இவ்வாறு இந்த உலகில் உடல் கொண்டு வாழும் ஒவ்வொரு உயிர்களும் சூழலுக்கு ஏற்றாற்போல் பல அவதாரங்களை தனக்குள் இருந்து வெளிப்படுத்துகின்றது. ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால், எந்த சூழலில் எந்த மனிதனிலிருந்து எந்த அவதாரம் வெளிப்படும் என்பதுதான் யாருக்கும் தெரியாது. உதாரணமாக, பசியில்லாத மனிதன் பசியால் வாழும் பல உயிர்களுக்கு கருணையோடு உணவளிக்கின்றான். அதுவே அவனுக்கு பசி என்று வந்தபோது அவன் பாதுகாத்த உயிர்களையே அழித்து பாரபட்சம் பார்க்காமல் ருசி பார்க்கின்றான். இவ்வாறு ஒரு மனிதனுக்குள் நல்லவை வெளிப்படுவதற்கும் தீயவை வெளிப்படுவதற்கும் இந்த உலக வாழ்வு ஒரு இருப்பிடமாக இருந்தாலும் எதை அடக்க வேண்டும், எதை வெளிப்படுத்த வேண்டும் என்ற அதிகாரமானது அவரவர்களிடமே உள்ளது. அதை அடக்கி ஆள தெரியாத நிலையிலேதான் உலகில் பலரும் குற்றவாளியாக பல குற்றங்களை புரிந்து மனம் திருந்தியும் நல்ல மனநிலையில் மானத்தோடு வாழ முடியாமல் தவிக்கின்றார்கள். இவ்வாறு உலகில் மனிதன் என்பவன் ஒருவனாக தெரியவில்லை. அவன் தன் குணங்களாலே தன்னை பலவாக வெளிப்படுத்துகின்றான். எனவே மனிதன் என்பவன் நல்லவனாகவும் தீயவனாகவும் தெரிவதற்கு அவனுக்குள் இருக்கும் குணங்களே காரணமாகும். அத்தகைய குணங்களை கட்டுப்படுத்தி ஆள்வதே நான் என்று தன்னைத்தானே உணர முடியாமல், தான் யார் என்பதையும் உலகத்திற்கு உணர்த்த முடியாமல், ஒவ்வொரு மனிதர்களும் உருவத்தாலும் உணர்வுகளினாலும் பெயரளவிலும் செய்யும் தொழிலளவிலும் தன்னை இந்த உலகத்தின் அடையாளப்படுத்தி வாழுகின்றார்கள். உதாரணமாக, நாய் வேடமிட்டவன் நாயைப் போல் குரைக்கின்றான். தான் போட்டிருப்பது காலத்தால் கலைகின்ற வேடம் என்று கூட தெரியாமல் அதுவே நான் என்று எண்ணி வாழுகின்றான். உண்மையில் நான் யார் என்று ஒவ்வொருவரும் தனக்குள் சிந்தித்து பாருங்கள். தந்தைக்குள் விந்துவாகி, தாய்க்குள் கருவாகி, இந்த உலகத்தில் குழந்தையாகி ஒவ்வொரு நாளும் இரவு பகலாக இளமை முதுமை என்று உருமாறிக்கொண்டு வளர்வதைப் போல் தேய்ந்தும் தேய்வதைப் போல் வளர்ந்து உறங்கி விழிப்பதும் விழித்து உறங்குவதுமாக பிறப்பு இறப்பு கொண்ட இந்த உடல்தான் நானா என்று யோசித்து பாருங்கள். இந்த உடல்தான் நான் என்று நீங்கள் நினைத்தால் தந்தைக்குள் விந்துவாவதற்கு முன்பு நான் யார் என்று சொல்லுங்கள். தாய்க்குள் கருவாகி இந்த உலகத்தில் உருவாகி பிறப்பு இறப்புக்கு பின்பு நான் எங்கே என்று சொல்லுங்கள்.
நான் தான் ஐம்புலன் கொண்ட உடல் என்றால் என்னை ஏன் என்னால் ஒரே நிலையில் நான் தான் இந்த உடல் என்று காட்ட முடியவில்லை என்று சிந்தியுங்கள். உண்மையில் சொல்ல போனால் நான் என்றால் ஒரே நிலையில் நான் நானாக இருக்க வேண்டும். தந்தைக்குள் வந்தபோது விந்து என்றார்கள், தாய்க்குள் வளர்ந்த போது குழந்தை என்றார்கள். இந்த உலகத்தில் இளமை முதுமை கொண்டு வாழ்ந்த போது மனிதன் என்று சொன்னார்கள். மரணம் என்று இறந்த போது பிணம் என்று சொல்லுகின்றார்கள். உண்மையில் இதில் எது நான்? கற்ற கல்வி கலைகளை கொண்டு என்னை அறிஞன் என்றும் கலைஞன் என்றும் பாராட்டுபவர்கள் ஏதும் கல்லாத நிலையில் மூடன் என்றும் கண் இழந்தவர் போல் காணுகின்றார்கள். செய்யும் தொழிலை கொண்டும் சேர்த்த செல்வத்தை கொண்டும் என்னை ஏழை பணக்காரன் என்று பார்ப்பவர்கள் கல்வி, செல்வம், வீரம் ஆகிய மூன்றையும் இழந்த நிலையில் என்னை என்னவாக பார்ப்பார்கள்? இருக்கும் இடத்தை கொண்டும் வாழும் வாழ்வை கொண்டும் ஆண் என்றும் பெண் என்றும் பாகுபாடு கொண்டு ஜாதி, மதம், இனம், மொழி என்ற சாயங்களை பூசிக்கொண்டு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று என்னை பிரித்து காட்டினால் அது நானாக இருக்க முடியுமா என்று தனக்குள் யோசித்து பாருங்கள். முட்டை என்ற கூட்டை உடைத்து பறவையானது பறந்து சென்று விட்டால் அந்த முட்டை ஓட்டை பறவை என்று சொல்ல முடியுமா? அல்லது அந்த பறவை அந்த முட்டை ஓட்டையே தனக்கு நிரந்தர இடமாக கொண்டு தங்கிவிட்டால் அந்த ஓட்டை கடந்து பறந்து செல்ல ஒரு உலகம் இருப்பதை அந்த பறவைதான் அறிந்திட முடியுமா? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். உடல் என்ற கூட்டை விட்டு உயிர் பிரிந்து சென்றால் அந்த உடல் பெற்ற அத்தனையும் அர்த்தமற்று போகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதுவே உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு என்று அறிந்து கொள்ளுங்கள். அதைத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை என்றும், குடம்பை தனித்தொடிய புல் பரந்தற்றி உடம்போடு உயிரிடை நட்பு என்றும் சொல்லுகின்றார். எனவே இந்த உலகம் என்ற முட்டைக்குள் கருவாக அடைக்காக்கப்படும் நான் ஒரு தாயின் அரவணைப்பில் உருவாகி கொண்டிருக்கின்றேன். என்னை உருவாக்கிட அந்த தாயிடம் கிடைத்ததையெல்லாம் எனதாக்கிட நினைக்கின்றேன். உண்மையில் சொல்ல போனால் தாயின் கருவறையாகிய இந்த உலகத்தை விட்டு நான் வெளியேறினான் இந்த உலகமும் அதில் நான் கொண்ட உடலும் உறவும் எனதில்லை. அதை உணரும் உயிரும் மனமும் எனக்கில்லை. இந்த உலகில் எல்லாம் எனதாக எனக்குள்ளேயும் வெளியேயும் இருந்தாலும் நிலை மாறும் உடலும் தடமாறும் உள்ளமும் நான் இல்லை. அந்த உடலையும் உள்ளத்தையும் தனதாக கொண்ட உயிரும் உணர்வும் நான் இல்லை. நான் என்பவன் உயிர், உடல், மனம் ஆகிய மூன்றையும் கொண்டு அகிலத்தில் அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றை கற்று கடக்க வேண்டியவன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதை ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொண்டால் நான் யார் என்ற கேள்விக்கான உண்மை பொருளை தெரிந்து கொள்ளலாம். இந்த உலகத்தில் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களும் அண்டத்திலும் நான் கொண்ட பிண்டத்திலும் கண், காது, மூக்கு, வாய், மெய்யாகிய ஐம்புலன்களின் வழியாக சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாட்டம் என்ற ஐந்தை அனுபவிக்கின்றது என்றார். அந்த ஐம்பூதங்களில் எனது உடலும் உள்ளமுமாக உயிர் கொண்டு இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
அதற்காகத்தான் திருவள்ளுவர் நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்தில் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்று சொல்லிவிட்டு புணர்ச்சி மகிதல் என்ற அதிகாரத்தில் கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் உன் தோடி கண்ணே உலை என்றும் சொல்லுகின்றான். எனவே அந்த அண்டத்தில் இருக்கும் நீரானது எப்படி தூய்மை அளித்தும் புத்துயிர் கொடுத்தும் நிலத்தில் உள்ள உயிர்களுக்கு பசி தாகத்தை தணிப்பதுமாய் இருக்கின்றது. அந்த நீரே இந்த பிண்டத்தில் சுரப்பியாக சுரந்து இரத்தமாக பிறந்து நிலமாக பல அடுக்கு தோல் போர்த்திய எலும்பிலும் சதையிலும் பாய்ந்து இந்த தேகத்தை வறண்ட பாலைவனமாக்காமல் செல்வ செழிப்போடு செல் உயிர்களுக்கெல்லாம் நல் வாழ்வளிக்கின்றது. அதுபோல நிலமானது அந்த அண்டத்தில் கல்லையும் மண்ணையும் தன்னில் கொண்டு நீரையும் நெருப்பையும் அதில் இணைத்துக் கொண்டு உயிர்களை சுமப்பதை போன்று இந்த பிண்டத்திலும் அந்த நிலமானது எலும்பும் சதையுமாக தோலை போர்த்தி அதிலே வெப்பத்தையும் குளிர்ச்சியும் சம நிலையில் வைத்துக் கொண்டு விந்துவும் அண்டமும் இணைந்து தோன்றி மறையும் இடமாக இருக்கின்றது. இவ்வாறு நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்கள் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தை தனக்குள் வைத்து தானே அவற்றை அடையும்படியாக உனக்கும் எனக்கும் கண், காது, மூக்கு, வாய், மெய்யென்ற ஐம்பொறிகளை உடலாக வைத்து தைத்துள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயமாகிய ஐம்பூதத்திற்கு கொடுக்கும் குணமும் உண்டு. உனக்கும் எனக்கும் கொடுத்ததை எடுக்கும் குணமும் உண்டு. அதுபோல அந்த பஞ்சபூதங்களுக்கு அன்பாய் அரவணைத்து பொறுமை காக்கும் மென்மையும் உண்டு. பொறுத்தது போதும் என்று கோபம் கொண்டு சீறி பாயும் தன்மையும் உண்டு. எனவே மனிதா, நீயும் நானும் கொண்ட அன்பு, ஆசை, ஆற்றல் அத்தனையும் அந்த அகிலத்திற்குரியது. ஆனால் அந்த அகிலமே இந்த உடலாகிய பஞ்சபூதத்திற்குள் தான் அடங்குது. இப்போது சொல்லுங்கள், இதில் நான் என்பது யார், நீ என்பது யார்? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். எனவே நான் என்பது காமம் அல்ல. எனக்குள் வந்த காமமே என் காதலரை கலங்க வைக்கும் என்றால் அந்த காமத்தை நிலைக்க விடாமல் கலைக்க வேண்டும் என்பதே நான். நான் என்பது கோபம் அல்ல. எனக்குள் வந்த கோபமே என்னை சார்ந்தவரை கொல்லும் என்றால் அந்த கோபத்தை கொதிக்க விடாமல் குறைக்க வேண்டும் என்பதே நான். நான் என்பது ஆசை அல்ல. எனக்குள் வந்த ஆசையை இந்த அகிலத்தை அழிக்கும் என்றால் அந்த ஆசையை அலைய விடாமல் அடக்க வேண்டும் என்பதே நான். நான் என்பது ஆணவம் அல்ல. எனக்குள் வந்த ஆணவம் அனைத்தையும் அடிமைப்படுத்தும் என்றால் அந்த ஆணவத்தை ஆடவிடாமல் அகற்றி அழிக்க வேண்டும் என்பதே நான். நான் என்பது சுயநலம் அல்ல. எனக்குள் வந்த சுயநலமே பலரின் சுதந்திரத்தை சூறையாடும் என்றால் அந்த சுயநலத்தை சுவைக்க விடாமல் சுருக்க வேண்டும் என்பதே நான். மொத்தத்தில் நீ என்பதும் நான் என்பதும் இந்த உலகத்தை பொறுத்தவரை வெவ்வேறானவர்கள் அல்ல. எல்லாம் ஒரே மலரில் காய்த்து பல மரங்களை சுமக்கும் இந்த உலகம் என்ற ஒரு விதைதான். இதில் நான் என்பதும் நீ என்பதும் இதில் தனித்திருக்கின்றோம் என்று சொல்லுங்கள். சுவாசிக்கும் காற்று எல்லோருக்கும் ஒன்றுதான். மழை கொடுக்கும் கடலும் வானும் எல்லோருக்கும் ஒன்றுதான். அதுபோல் தாங்கி நிற்கும் நிலமும் வெப்பமும் குளிர்ச்சியும் கொண்டு ஒளி கொடுக்கும் சூரியனும் சந்திரனும் எல்லோருக்கும் ஒன்றுதான்.
எனவே மனிதா, நீ ஒன்றாயிருந்து உன்னிலிருந்து பிரிந்தவற்றை குணத்தால் பலவாய் காணுகின்றாய். உன்னையே வெவ்வேறாக நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். உலகில் இருக்கும் நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் எல்லாவற்றையும் காலத்தில் உனக்குள் பின்னோக்கி அனுப்பினான். அதில் நீ என்பதும் நான் என்பதும் ஒன்றுதான் என்பது புரிந்துவிடும். நானே இந்த உலகத்தில் பலவாக பெருகி இருக்கின்றேன். அதில் நானே என்னை அறியாமையில் ஆண் என்றும் பெண் என்றும் ஜாதி மதம் இனம் மொழியாகியவற்றை கொண்டு என்னை நானே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று ஏழை பணக்காரனாக விருப்பு வெறுப்பு கொண்டு வாழுகின்றேன். அதற்காகத்தான் திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று சொல்லுகின்றான். அதாவது உலகில் உள்ள எழுத்துக்கள் எல்லாம் ஆ என்ற அகரத்தை முதலாக கொண்டது. அந்த அகரமே உயிர்மை எழுத்துக்களாக பல வடிவமும் வார்த்தையுமாக பிறக்கின்றது. இதை புரிந்து கொண்டாலே நான் என்பதும் நீ என்பதும் இந்த உலகத்தில் வெவ்வேறானவர்கள் அல்ல என்பது தெரிந்துவிடும். வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு சூழ்நிலைகளில் நீயும் நானும் தனித்தனியாக தெரிந்தாலும் எல்லாம் ஒன்றுதான். எல்லா பஞ்சபூதங்களின் ஒருமித்த உலகம்தான். இதில் அடைப்பட்டு கிடக்கும் உயிர், உடல், மனம் ஆகியவற்றை நான் இல்லை என்று கடந்தால்தான் உண்மையில் நான் யார் என்பது தெரிய வரும். மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.